ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஆணைப்படி மானிய கோரிக்கை எண் நாற்பத்தி ரெண்டின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் பதினஞ்சு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார் திரு ஐ பெரியசாமி அவர்கள், ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர். முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்எல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஊராட்சி மன்றங்களுக்கான கிராம ஊராட்சி அலுவலக கட்டடங்கள் மற்றும் கிராம செயலகங்கள் கடந்த மூன்றாண்டுகளாக கட்டப்பட்டு வருகின்றது. நடப்பாண்டில் பழுதடைந்த நிலையில் உள்ள ஐநூறு ஊராட்சி அலுவலக கட்டடங்கள் மானிய நிதிக்குழு, மத்திய நிதிக்குழு நிதியுடன் ஒருங்கிணைந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் தலா முப்பது லட்சம் வீதம் மொத்தம் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும். ஊராட்சி ஒன்றியங்களில் பழுதடைந்த பழைய அலுவலக கட்டடங்களுக்கு பதிலாக ஆண்டுதோறும் புதிய அலுவலக கட்டடங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. இதுவரை சுமார் இருநூத்தி தொண்ணூறு புதிய ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்கள் எழுநூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் பத்து ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்கள் தலா ஆறு கோடி ரூபாய் வீதம் மொத்தம் அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த ஒப்படைக்கப்பட்ட வருவாய் கூறு நிதியில் கட்டப்படும். ஊரக வளர்ச்சி அலுவலகங்கள் அனைத்தும் உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலுவலக வளாகங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. இதுவரை சுமார் நூத்தி நாலு புள்ளி நாலு ஏழு கோடி ரூபாய் செலவில் பதினஞ்சு ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலுவலக வளாகங்கள் கட்டுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலுவலக வளாகம் சுமார் பத்து கோடி மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த ஒப்படைக்கப்பட்ட வருவாய் திட்டக்கூறு நிதியில் கட்டப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் திருவாரூர், மதுரை, ராமநாதபுரம் மற்றும் புதிதாக உருவாக்கப்பட்ட செங்கல்பட்டு மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் திட்ட இயக்குனர் முகாம் அலுவலகம் மற்றும் குடியிருப்பு கட்டடங்கள் தலா இரண்டு கோடி ரூபாய் வீதம் மொத்தம் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த ஒப்படைக்கப்பட்ட வருவாய் திட்டக்கூறு நிதியின் கீழ் புதிதாக கட்டப்படும். ஊரக பகுதியில் நடைபெற்று வரும் பணிகளை தொடர்ந்து கண்காணித்திடவும் தரத்தினை உறுதி செய்யும் பொருட்டும் ஊரக வளர்ச்சித்துறை கள அலுவலர்களுக்கு நாற்பத்தி நான்கு கோடி மதிப்பீட்டில் நானூத்தி எண்பது புதிய வாகனங்கள் வழங்கப்படும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிராம ஊராட்சிகளில் உள்ள மேய்க்கால் நிலங்களை பாதுகாத்து மேம்படுத்திடும் பொருட்டு கசிவுநீர் குட்டைகள் மற்றும் மரம் நடுதல் போன்ற பணிகள் நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் பதினஞ்சாவது மத்திய நிதிக்குழு மானியத்தின் வரையறுக்கப்பட்ட கூறு குடிநீர் வழங்கல் மற்றும் இதர நிதிகள் மூலம் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐயாயிரம் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் இணைய மூலம் தானியங்கி ஆன் ஆஃப் இயக்க அமைப்புகள் நிறுவப்படும். கிராமப்புறங்களில் சுகாதாரமான முறையில் மலக்கழிவுகளை அகற்றும் நோக்கில் தமிழ்நாட்டில் ஊரக பகுதியில் பத்து புதிய மலக்கழிவு சுத்திகரிப்பு நிலையங்கள் ஸ்லட்ஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இருபது கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்படும். ஊரக பகுதிகளில் அனைத்து சமூகத்தினரும் பயன்பெறும் வகையிலும் சமத்துவம் மற்றும் மத நல்லிணக்கத்தை மேம்படுத்தும் நோக்கத்துடனும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பத்து எரிவாயு தகன மேடைகள் இருபத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்து ஒப்படைக்கப்பட்ட வருவாய் திட்டக்கூறு நிதியின் கீழ் கட்டப்படும். கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஊராட்சி ஒன்றிய பள்ளிகளில் குழந்தை நேய வகுப்பறைகள் ஊரக வளர்ச்சித்துறை மூலம் கட்டப்பட்டு வருகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் சுமார் நூத்தி அறுபத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் ஆயிரத்தி நூறு புதிய குழந்தை நேய வகுப்பறைகள் கட்டப்படும். கடந்த இரண்டு ஆண்டுகளில் ஊராட்சி ஒன்றிய பள்ளிகளில் பெருமளவில் பழுது பார்க்கப்பட்டு வருகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிலும் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்ட கிராமங்களில் உள்ள ஊராட்சி ஒன்றிய பள்ளிகளில் பழுது பார்த்தல் மற்றும் புனரமைப்பு பணிகள் அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ஊரக பகுதியில் உள்ள ஐநூறு அரசு பள்ளிகளுக்கு சுற்றுச்சுவர் கட்டும் பணி நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்தவும் ஊரக சாலைகளில் குறுக்கே செல்லும் ஓடைகள் மற்றும் வடிகால்கள் மேலாக ஐநூறு சிறு பாலங்கள் நூத்தி நாற்பது கோடி செலவில் கட்டப்படும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ஊரக பகுதியில் மக்கள் உணவு தானிய பொருட்களை எளிதில் வழங்கும் பொருட்டு முழு நேரம் இயங்கும் ஐநூறு நியாய விலைக் கடைகள் மொத்தம் அறுபது கோடி மதிப்பீட்டில் கட்டப்படும். ஊரக பகுதியில் மழை நீரை சேகரித்து வேளாண் பணிகளை மேம்படுத்தவும் நிலத்தடி நீர் மட்டத்தினை உயர்த்திடவும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ஐயாயிரம் புதிய சிறு குளங்கள் மொத்தம் இருநூத்தம்பது கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்படும். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பதினஞ்சு புதிய அறிவிப்புகளை ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறைக்கு திரு ஐ பெரியசாமி அவர்கள் வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.